பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையை கண்டேனே. என்ன நண்பர்களே, பாட்டாவே படிச்சிட்டேன்னு சொல்கிறீங்களா? இந்த ஒரு அருமையான பாட்டு நான் எப்போ பாடும்போது வந்து நினைக்கிறது வந்து எஸ்ஆர்எஸ் அவர்கள் தான். எஸ்ஆர்எஸ் அவர்கள் சூலூரினுடைய ஒரு வரலாற்று நாயகன். இன்று அவரது 46வது அந்த நினைவு நாள் விழா. இந்த எஸ்ஆர்எஸ் அவர்களுடைய நினைவாக சூலூரில் இருக்கிற அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் அவர்களை வந்து நம்ம கல்வியிலும் அதே போல் விளையாட்டிலும் அதே போல் கலைத்திறமையிலையும் ஊக்குவித்து அந்த மாணவர்களெல்லாம் சாதனையாளர்களாக ஆக்க வேண்டும் என்று நம்முடைய சூலூர் நகர தந்தை என்று போற்றப்படுகிற ஐயா சூரா தங்கவேலு அவர்களும் யார் போய் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாது வாரி வழங்குகிற அன்புக்குரிய அண்ணன் பொன்முடி அவர்களும் சேர்ந்து இந்த விழாவை ஏற்பாடு செய்து ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடத்தி வந்தார்கள். இன்றைக்கு சூரா தங்கவேலு ஐயா அவர்களும் இல்லை, அண்ணன் பொன்முடி அவர்களும் இல்லை. இந்த எஸ்ஆர்எஸ் அவர்களுடைய அந்த 46வது ஆண்டு விழா, சூரா தங்கவேலு அவர்களுடைய 6ஆம் ஆண்டு நினைவு விழா, அண்ணன் பொன்முடி அவர்களுடைய அந்த 12ஆம் ஆண்டு நினைவு நாள் விழா, இந்த மூன்று பெரும் சூலூரினுடைய அந்த பிள்ளர்கள் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய அந்த நினைவு நாள் விழாவை எஸ்ஆர்எஸ் அறக்கட்டளையினுடைய அந்த கல்வி வளர்ச்சி விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி வருகிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டும் சூலூரில் இருக்கிற அந்த ஆண்கள் பள்ளி, அதே போல் பெண்கள் பள்ளி, சூலூரில் இருக்கிற அந்த ஊராட்சி தொடக்கப் பள்ளிகள், அதே போல் எஸ்எல்வி நடுநிலைப்பள்ளி, சிஎஸ்ஐ பள்ளி, இந்த பள்ளியில் படிக்கிற அந்த மாணவர்கள் வந்து வகுப்பு வாரியாக அவர்கள் கல்வியிலே முதன்மை பெற்றதற்காகவும், அதே போல் வந்து விளையாட்டுப் போட்டிகளிலே அவர்கள் பரிசு பெற்றதற்காகவும், அதே போல் கலைத்திறமையிலே வந்து கலைப்போட்டிகளிலே அவர்கள் சாதனை செய்ததையும் நாம் பாராட்டி கிட்டத்தட்ட 3000க்கு மேற்பட்ட பரிசுகளை இந்த ஆண்டு வழங்குகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த 46 வருஷமாகவும் அப்படி தான் வழங்கிட்டு வர்றோம். அதுபோக அந்த பள்ளிக்கு தேவையானதை வந்து இந்த எஸ்ஆர்எஸ் அறக்கட்டளை மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் நாம் செய்து வர்றோம். இது வந்து 46வது ஆண்டு நினைவு நாள் விழா. இன்னும் வந்து 4 ஆண்டுகள் போச்சுன்னா கிட்டத்தட்ட 50வது ஆண்டு, கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு இந்த எஸ்ஆர்எஸ் அறக்கட்டளை வந்து சூலூரை நாம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரி விழா பண்ணியிருக்கிறோங்கிறத நினைக்கும் போது எனக்கே ஒரு பிரமிப்பாகவும் ஒரு வியப்பாகவும் இருக்கிறது. எந்த ஒரு அமைப்புமே கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு அந்த ஊரில் இப்படி ஒரு நல்ல காரியங்கள் செய்து அதை நடத்திட்டு வந்திருக்குன்னு சொன்னால் அது உண்மையிலேயே வந்து ஒரு அபூர்வம். அந்த வகையில் அந்த சாதனையை செய்திருக்கிற இந்த எஸ்ஆர்எஸ் அறக்கட்டளை இந்த ஆண்டும் நாங்கள் அந்தந்த பள்ளிகளில் வந்து அக்டோபர் வந்து 8ஆம் தேதி 9ஆம் தேதி காலை 11 மணிக்கும் மதியானம் 3:30 மணிக்கும் அந்தந்த பள்ளிகளில் இந்த எஸ்ஆர்எஸ் உடைய 46வது ஆண்டு நினைவு விழாவை அங்கே கொண்டாடுறோம். அந்த விழாவுக்கு நீங்கள் எல்லாம் வரணும்னு உங்களை கேட்டுக்கிட்டு என்னுடைய நன்றியை தெரிவித்து அமைகிறேன்.